நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் முனுசாமி ஆறுமுகம். நீங்க பார்த்துட்டு இருக்கிறது thodari seithigal. சேனலுக்கு யாராவது புதுசா வந்திருந்தீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டனை ஆல்ல போட்டுருங்க. அப்பதான் நான் போடுற வீடியோவோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, july 1ஆம் தேதி வெளியிடப்படும் என்று எதிர்பார்த்திருந்த புதிய கால அட்டவணை july 1ஆம் தேதிக்கு பதிலாக 2025ஆம் ஆண்டு january 1ஆம் தேதி வெளியிடப்படும் என indian railway வாரியம் அதிகாரப்பூர்வ அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. இதை பற்றிய முழு விவரங்களை இந்த வீடியோல பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். indian railway வாரியம் ஆண்டுதோறும் july அல்லது ஆகஸ்ட் மாதத்தில் அனைத்து ரயில்களுக்கான புதிய கால அட்டவணை வெளியிடப்படும். இதில் இந்திய ரயில்வே மண்டலங்களில் புதிய ரயில்கள் இயக்கம், கூடுதல் நிறுத்தங்கள், நீட்டிப்புகள் ஆகிய அறிவிப்புகள் இடம்பெறும். அந்த வகையில் july மாதம் 1ஆம் தேதி கால அட்டவணை indian railway வாரியம் வெளியிடப்படும் என்று பெரிதும் எதிர்பார்த்திருந்தோம். சில பல நிர்வாக காரணங்களால் july 1ஆம் தேதி வெளியிடப்பட இருந்த கால அட்டவணையானது அடுத்த ஆண்டு, அதாவது 2025ஆம் ஆண்டு january 1ஆம் தேதி வெளியிடப்படும் என்று indian railway வாரியம் அதிகாரப்பூர்வ அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. 2025ஆம் ஆண்டு january 1ஆம் தேதி புதிய கால அட்டவணைக்கான அறிவிப்பு வரும் வரை தற்போது நடைமுறையில் உள்ள கால அட்டவணையே இந்த ஆண்டு டிசம்பர் 31ஆம் தேதி வரை தொடரும் என indian railway வாரியம் அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. அதுவரை புதிய ரயில்கள் இயக்கம், புதிய நிறுத்தங்கள், நீட்டிப்புகள் ஆகிய அனைத்தும் நடைபெறாது. உதாரணமாக july 1ஆம் தேதி முதல் 296 பயணிகள் ரயிலுக்கு புதிய எண் வழங்குவதாக ஒரு அறிவிப்பு வெளிவந்தது. இந்த மாற்றங்கள் எல்லாம் இந்த ஆண்டு டிசம்பர் 31ஆம் தேதி வரை நடைபெறாது என indian railway வாரியம் அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. நம்ம காணொளியோட நிறைவு பகுதிக்கு வந்துட்டோம். மற்றொரு தொடரி செய்தியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடை பெறுவது நான் உங்கள் முனுசாமி ஆறுமுகம். நன்றி நண்பர்களே.